பயான்கள் ஏன் எடுபடுறதில்லை சொல்லுங்க பாப்போம். இதே பிரச்சனை தான். எங்கேயாவது ஒரு பயான் நடத்த நல்ல பணிவோடு வாழ வேண்டும் என்று சொன்ன உடனே பக்கத்தில் உள்ளவனை பார்க்கிறது என்னது, இவனுக்கு தான் நேரடி பயன். யாருக்கு? இந்த பக்கத்தில் உள்ளவனுக்கு தான் பயம் அப்படின்னு நினைக்கிறது. இதனால தான் எல்லாரும் பக்கத்தில் உள்ளவனை பார்க்கறதால யாருக்கும் எடுபடுறது இல்லை. இப்ப யாரும் நம்மளே பார்க்கலையே, யாரு எல்லாரும் என்னன்னு சொன்னா இது இவருக்கு தான், இது முன்னால் உள்ளவருக்கு, இது பின்னால் உள்ளவருக்கு, இது அவருக்கு. நம்ம அப்படி இருந்தது இல்லையே, நல்ல காலம் இவரை கூட்டிட்டு வந்தேனா ஏன்னா அவருக்கு தான் அந்த பயம் அப்படி என்று எல்லாரும் எல்லாரையும் நினைச்சதுனால யாருக்கும் அது எடுபடுறது இல்லையே, எல்லாரும் மத்தவனை தான் நினைச்சுக்கிறான். அப்ப என்ன நமக்குரிய பகுதி நம்ம அதிகரிச்சுக் கொள்ளணும், குறைச்சிக் கொள்ளணும், மாற்றிக்கொள்ளணும், திருத்திக் கொள்ளணும் என்ற விஷயங்கள் இதுல இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்காதனால பெருமை. அப்ப பாருங்க, பெருமை எவ்வளவு பெரிய ஒரு திரை, பெருமை எவ்வளவு பெரிய ஒரு திரை என்று பாருங்க. அதே நேரம் அன்புள்ள சகோதரர், இறுதியாக பெருமையை கலைச்சிட்டோம் வைங்களேன், உலகம் அதனுடைய யதார்த்தம் அதனுடைய ரியாலிட்டி எங்களுக்கு அழகா விளங்கும். பெருமை எடுத்துட்டோம்டா, பெருமை ஒரு மயக்கமூற்ற ஒரு திரை மாதிரி. உலகத்தை உங்களுக்கு சரியா பார்க்க கூடாது. எல்லாரும் நம்மளை பாராட்டுற மாதிரியே உங்களுக்கு விளங்கும், எல்லாரும் மதிக்கிற மாதிரியே விளங்கும், எல்லாரும் உங்களை உயர்த்துற மாதிரியே விளங்கும். ஏன்? உங்களோட தலையில என்ன இருக்குது? நீங்க பெருமையோடு இருக்கிறீங்க என்ற ஃபீலிங் இருக்குது, நான் பெரிய இடத்துல இருக்கிறேன். அதனால எவன் சிரிச்சாலும் இவன் மதிக்கிறதுக்கு தான் சிரிக்கிறான மாதிரி உங்களுக்கு உள்ளன்னு சொல்லும். எவன் பாராட்டினாலும் உண்மையா தான் பாராட்டுற மாதிரி சொல்லி. ஏன் நீங்க பெருமையை விரும்பி கட்டிக்கிறீங்க? பெருமை என்ற திரையை மட்டும் நீங்க எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க என்ன உங்களை பத்தி நினைப்பீர்கள் தெரியுமா? பெருமை என்ற திரையை நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களோட உள்ளத்துல இயல்பாகவே என்ன தோன்றிரும் தெரியுமா? நம்மளே வந்து உலகத்துல எவனும் மதிக்கல, நம்மளே வந்து எவரும் மதிக்கல, என்னுடைய உண்மை தன்மை இவ்வளவுதான், நான் இவ்வளவுதான் உள்ளவே, என்னட்ட பெரிதா எதுவும் இல்லை என்று உங்கள் எல்லோருக்குமே என்ன செய்யும், அந்தந்த கட்டம் என்ன செய்யும், வெளியாக ஆரம்பிச்சு. அப்படியா இல்லையா? ஏன் நம்ம உள்ளத்துல அந்த பெருமை என்ற திரையை எடுத்துட்டோம். பெருமை என்ற திரை ஷைத்தானை எப்படி தாழ்த்திச்சோ அதே மாதிரி நம்மளே என்ன செஞ்சிடும், கீழே கொண்டு போய் தாழ்த்தி அழுத்தி நம்மளை இல்லாமலாக்கி விடும் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் நம்ம அடிக்கடி பிரார்த்திக்க வேணும். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல, அதாவது யார் மன் தவாதா, யார் வந்து பணிவோடு இருக்கிறாரோ ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை என்ன செய்வான், ஒரு பெரிய அந்தஸ்து என்கின்ற அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், உயர்த்துவான்றதை பார்க்கலாம். பணிஞ்சா பணிய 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 பணிய, அதாவது கீழே போக போக நம்ம தாழ்ந்து போக போக எங்களை மிச்சம் விரும்புவான் அல்லாஹ் தஆலா.